சொல்லுங்க சரியா? பிறகு கேட்கக்கூடா பிறகு. இங்கே இந்தியாவில் ப இந்தியாவில் பஸ்ஸில் தூங்குற மாதிரியே தூக்கிட்டு போகிறானுங்க அங்கே வர்றா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ரம்புட்டான் வாங்கினோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரம்புட்டான், பரவாயில்ல. ஆனால் சிங்கிள் ஏரியாவில் சும்மாவே ஆயிடலாம், மரத்தில் கிடக்கும், நமக்கு சும்மா தர மாட்டானுங்க. போயிட்டு வாங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு இந்த பனியால் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்சால் நிறைய பேருக்கு வருத்தம் ஒவ்வொரு ஆளுக்கும். இதில் போனால் பன்னெண்டு கிலோமீட்டர் Kalmunai காட்டுது, பதினெட்டு கிலோமீட்டர். இங்கே இருந்தால் பதினெட்டு கிலோமீட்டர் தான் தூரம் தான் காட்டுது. ஓகே, இதுதான் Sammanthurai round about. Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வீரமுனையில் நிற்கும். இங்கேருந்து இப்போ நம்ம Kalmunai க்கு போக போகிறோம். போகிற வழியில் என்னென்ன ஊர்கள் இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிவிட்டு அப்படியே போகிறோம். வாங்க, இப்போ வந்த வழியால் ஊருக்கால விடுவோம். இது எப்படி மெயினால போயிடும் போல். ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பார்க்குறதுக்கு இப்போ சரியான வெயில் அடிக்கிற மாதிரி தானே இருக்குது. அந்த வெயிலோட சேர்ந்து பனி பெய்யுது தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு விளங்க அந்த ஃபீல். சரியான பனி பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு அந்த பனியால் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்சால் நிறைய பேருக்கு வருத்தம் ஒவ்வொரு ஆளுக்கும். அது மட்டும் இல்லை, சைனாவில் வேற அஞ்சு வைரஸ் ரிலீஸ் ஆகியிருக்கான். கொஞ்சம் எல்லாருமே அலர்ட்டாகவே இருங்க. எங்கேயும் போகிறவங்கள மாஸ்க் அதுக்கெல்லாம் போட்டு தெரியுங்க, அப்புறம் கஷ்டம். எங்கெங்கே நான் ரிலீஸ் ஆக்குறானுன்னு தெரியல. இதில் போனால் பன்னெண்டு கிலோமீட்டர் Kalmunai காட்டுது. இப்போ நம்ம எதுக்கெல்லாம் போகணும்? இதுக்கால போவோம், அதுக்கால போவோம், அதுக்கால போவோம். ஆ ப்ரோ, இதுக்கால இதாலேயும் ஒரு ரூட் ரூட் ஒன்று போகுது. எங்கே போதோ? இதுக்கால விடுவோமா மற்ற ரோட்டால்?
சரி சரி பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டை மாற்றிட்டோம். சூரிய பகவான் வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்க வர்றாரு. எப்படியுமே அதே மாதிரி தான் இருக்க போகுது. எனக்கு கொஞ்சம் ஊருக்குள்ளே போன மாதிரி இருக்கும். அதுதான் இதுக்குள்ள விட்றேன். இப்போ இங்கே சார் இதை பிடிச்சி வச்ச ஆக்கள் இந்த ரோபோட் ஆக்கள் மாதிரி ஆக்கள். ஆ ப்ரோ,
என்ன ரோடு இல்லை, தரையை மட்டும் மேலே வச்சு கட்டிக்க.
ஓண்டா எதால போக போ ஆள் எதால போக போகிறான்னு உங்களுக்கு தெரியல சார். பிடிச்சி தலை ஒரு சாயா இருக்கான் அப்படி ஒதுக்கி. என்ன வீரமுனை ஊருக்கு இங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பூ மரத்தை எக்ஸோரா மரம் தானேடா போகிறது? எக்ஸோரா மரம் தானே? நல்ல கலர், மஞ்சள் கலர் நல்லா இருக்குண்ணே.
வீரமுனை அண்ணன் பாலப்பழம் நான் கொண்டு வர வாங்கி தரியா?
அதை வேலை
குருக்கள்ரா, குருக்களுக்கு சும்மா கொடுத்து பாருங்க எனக்கு. கொடுத்த என்ன கோயில் ஒன்று வருது. இனி கோயிலெல்லாம் திறந்துட்டாங்கண்ணா ஃபுல்லாக.
கோயில் திறக்கிறாங்க. இவரை பிள்ளையார காப்பு
டேய் கடைசியா இப்போ இவர் என்ன வழி தர மாட்டாரா நமக்கு? துப்புரா பார்க்கல, போன ஆக்களை பார்த்தாலும் நம்ம கோல் அடிக்கிற எவ்வளோ நேரம் பார்க்கவே இல்லை அது பார்த்தியா? ஃப்ரெண்ட்ஸ், வீரமுனையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஊருக்குள்ளே நாங்கள் வந்து வீடியோ வீடியோ எடுக்கிறது. இதுக்கு முதல்ல நாங்கள் எட்டி கூட பார்க்கல, எப்படி இருக்குன்னு தெரியாது. ஃபஸ்ட் டைமாக வீடியோ எடுக்கும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா நீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன், குப்பையெல்லாம் பெரும்பாலும் இல்லை. வீரமுனையிலேருந்து யாராச்சும் நம்மளோட வீடியோ பார்த்து கொண்டு இருந்தீங்களா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நல்ல நல்ல இடங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வீடியோ வந்து எடுத்து போடுறோம். பரவாயில்ல, இங்கேயும் நெல்லை நான் ரோட்டில் போட்டு காய வைக்காங்களே. உள்ளுக்காலையும் ஒரு ரோட்டு வருது, இது எங்கே போதோ? என்ன சம்மாந்துறையில் வந்துட்டோமா? என்ன ஊர்ற?
நம்மள ஊருக்குள்ள ஆயிக்காரு.
அவருக்கு இங்கே என்ன வேலை?
அவர் நம்மளை மதிக்கல, அவரை நாம
ஃபுல் ஃபேஸ் போட்டு தானே ப்ரோ, மதிக்க மாட்டாங்க யாரும். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரில.
என்ன போறாரு என்னன்றது
இல்லை நமக்கு காலங்கள் சரியில்லையா என்ன இல்லை ஒன்றும் தெரிலடா.
இந்த புல்டோசர் அடிக்குதுவா கொண்டு அப்படியே அமர்த்தி எடுத்து போகணும்.
ம் அமர்த்தி எடுத்துட்டு இப்படி போயிடும்ண்ணே. என்ன ஊர் இது? சம்மாந்துறை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீரமுனையிலேருந்து சம்மாந்துறைகளை வந்துட்டோம். இப்போ இது வந்து சம்மாந்துறையாம் போட்டில் போட்டிருந்தவங்க, அதை பார்த்தா அப்டேட் பண்ணுறேன். பரவாயில்ல, நீங்கள் வேறு மாதிரி எல்லாம் சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். எஸ், இது சம்மாந்துறையே தான். இங்கே பாருங்க, அதில் போனால் சம்மாந்துறை ரவுண்டாக போட்டால் போகலாம். அப்படியே போயிட்டு மெயின் அப்படியே வருவோண்ணே, இல்லாட்டி ஊர் வந்துடும் பக்கத்தில். கழுத்து திருப்பியெல்லாம் இருக்கிறதால ஒன்றும் செஞ்சுக்கொள்ள இல்லை இருக்கு. இங்கே வருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குண்டி இதெல்லாம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மாந்துறை நம்ம டவுனுக்குள்ளே வந்துடலாம். அதான் இதால் விட்டேன் நான். இப்போ வீரமுனைக்கில் இப்போ அங்கிட்டெல்லாம் வந்து இப்போ அண்டை தான் வந்திருக்கு. இதுக்கு முதல் வரல, சம்மாந்துறைக்கு முதல் வந்திருக்கேன். நம்ம அங்களவுக்கும் போகல. அதான் வீரமுனைக்கு உள்ளுக்கிற வீடியோ எடுத்தேன். என்ன ஆடு உண்டு நடுவால் நடந்து வருது தானா போட்டுருமா ப்ரோ? சம்மாந்துறை ரவுண்ட் அபவுட் வந்தா இருக்குது தொங்கல் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தூரத்து இங்கேருந்து போகணும் போல. பைக்கு ஓடுறது கொஞ்சம் கவனமாக ஓடணும். காத்தான்குடி, சம்மாந்துறை, ஓட்டமாவடி அந்த மாதிரி ஏரியாலாம் சிக்னல் போகிற பழக்கம் வீதம் குறைவு, அதான் பிரச்சனை. ரைட், நம்ம சம்மாந்துறை டவுனுக்குள்ளே நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சம்மாந்துறை டவுன். ரொம்ப நாளைக்கு பிறகு டவுனுக்குள்ளே வந்துருக்கோம்.
மௌலவி I S Abdul Manaf ஆசிரியர் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, இங்கேருந்து காரைதீவுன்னு பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டரா, அம்பாறை பதினெட்டு கிலோமீட்டர். இங்கேருந்து அம்பாறை பதினெட்டு கிலோமீட்டரா? தூரே தான் காடுது. ஓகே, இதுதான் சம்மாந்துறை ரவுண்ட் அபவுட்.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
இங்கே வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறேன் கிளியர் இல்லாமல் தான் இருக்கும் நினைக்கும் பெரும்பாலும். யாரு சூரிய பகவான், வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, குளிரும் சேர்த்துல தரீங்க, பனியெல்லாம் சேர்ந்து வெயில் பனியெல்லாம் சேர்ந்து அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடையில் நின்று தண்ணி போத்தல் ரெண்டு வாங்கியிருக்கணும். ஆடா ப்ரோ, தண்ணி போத்தல் ரெண்டு வாங்கிட்டு போனேன் குடிக்க. கடையை பாரு எங்கே எடுத்து வாங்கலாண்டு. ஆ ஓகே, இதோட பட்ஜெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்துப்போம். வெறும் எங்களுக்கு எண்ணூறுரூவாய் தான் முடிஞ்சது பெட்ரோல் செலவு எவ்வளோ சுற்றி தெரிஞ்சதுக்கு. ஒரு ஃப்ரெண்ட் சொல்லியிருந்தார் எவ்வளோ எவ்வளோ முடியுது உங்களுக்கு பட்ஜெட்டுன்ட்டு. நான் பெருசாக யாரும் பட்ஜெட்டில் நான் போகிறத வெளியே எவ்வளோ போகிறேன்னு சொல்கிற குறைவு. நாங்கள் அவர் கேட்டபடியாக எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சம்மாந்துறை போலீஸ் ஸ்டேஷன். ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சரியான குளிர் குளிருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொல்லுவீங்க சும்மா உங்களோட வாயில் அடிச்சு விடாதீங்கடா, அடிக்கிற வெயிலை பார்த்தா உங்களுக்கு குளிர மாதிரி இருக்குண்டு. உண்மையாக கிளைமேட்டில் அங்கே இலங்கையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மாறிட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரியே இல்லை. இந்த ரோட்டை பார்த்துருக்கீங்க தானே, இந்த ரோட்டு வந்து நாங்கள் அப்படியே நேராக வந்து ஒரு வெண்டலை பட்டிப்போம், சரியாக வந்து இவரத்து வந்து ஏறுது இந்த ரோட்டு. பாருங்க, முன்னுக்கு ஒரு ரெண்டாக வரும் பாருங்கள், அங்கேருந்து வர ரோட்டு ஒன்று வரும். இது வந்து சம்மாந்துறை ஹாஸ்பிட்டல் காட்டுறா ப்ரோ. இது சம்மாந்துறை ஹாஸ்பிட்டல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோடு தான் இப்போ ரெண்டாக அங்கேருந்து வந்து ஏறுனது. இதில் இப்போ நம்ம வலது பக்கம் தான் போகணும், இடது பக்கம் வந்தால் நம்ம அங்கேருந்து வீரமுனையில் வந்தோம், அது வந்து ஏறும் அப்படியே. இது வந்து சம்மாந்துறைக்குள்ள வர என்ட்ரன்ஸ் தான் இது. இப்போ ரம்புட்டான்டா, ரம்புட்டான் ரம்புட்டான் செத்தல வாங்கிடு போ. ஆ மாறு மாறு மா டேய் நூறுரூவா சில்லறை இருக்கா? சீனவாமே நூறுரூவா சில்லறை கொண்டா. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ ரம்புட்டான் வாங்கினோம். நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரம்புட்டான் பரவாயில்ல. ஆனால் சிங்கிள் ஏரியாவில் சும்மாவே ஆகலாம், மரத்தில் கிடைக்கும். நமக்கு சும்மா தர மாட்டாங்க.
போயிட்டு வாங்களேன்.
ப்ளஸ் அப்படின்னு பண்ணுண்டா நூறுரூவா கஞ்சி சொன்னீங்க, ஆர்டர் பண்ணி அனுப்பிவிடுவேன் பார்சலில். அடா சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃப்ரீ அனுப்பிவிட்றோம்.
நூறுரூவாய் கஞ்சி நூறுரூவாய் நாலு அனுப்பி வைக்கிறேன்.
ஓண்டா ஆட்டையே வரதுக்கா. வாங்க, இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது, போகல எல்லாத்தையும் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். என்னோட பார்த்தீங்கன்னா இது ரம்புட்டானடா, ரம்புட்டான் வாங்கிடுது நாங்கள் நூறுரூவாய்க்கு அஞ்சு. பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சில ரம்புட்டானை பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் கிடக்கும், ஆறு இருந்துடான் டேஸ்ட்டாகவே இருக்காது. நல்லா இது பெரிய ரம்புட்டான் நல்லா இருந்தது உண்மையாகவே. ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா பைக்கெல்லாம் எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்லேயும் நாற்பதில் ஆட்டோவில் போகலாம் என்று போட்டில் போட்டிருக்கு சரியா. அது நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்டிருந்தாங்க, மெயினாக ஜெயகரன் கேட்டிருந்தார், தம்பி உங்களோட நான் நம்மளோட நாட்டில் ஸ்பீட் போட் ஒன்றுலையும் போடுற இல்லையாண்டு. என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போட் போட்டிருக்கு, அதை மதித்து யாராச்சும் ஓடுறானுங்களா ஃபஸ்ட்டு? அதை மதித்து ஓடினா தானே சொல்கிறது. அது யாருமே மதித்து ஓடுறது இல்லை பெரும்பாலான ஆட்கள். ஆட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பதுலாம் ஓடலாம், ஆனால் ஆட்டோவே எண்பதில் ஓடும், அப்படியே ஃபுல் ஸ்பீட்டை பிடிச்சி போவானு.
பிறகு பைக்காரனை சொல்லி ஆகணும். பிறகு ஆட்டோவை எண்பதில் போனா அதால தான் அந்த அப்டேட்லாம் நான் சொல்லலை. இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் ஸ்பீட் போட் போட்டிருக்கு. எல்லா இடமும் கிராமத்து வழியை போட மாட்டாங்க. அதாவது மெயின் முக்கியமான இடங்கள் எல்லாம் போட்டிருக்கு. எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு இன்னும் இது டெவலப் ஆகலை. இலங்கை போட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த அண்ணா கேட்டதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்ம இன்னும் சம்மாந்துறையை கடந்து போகல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அர்ஜென்ட்டாக இப்போ எனக்கு என்னென்னா Kalmunai க்கு போகணும். மாவடி பள்ளி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவடி பள்ளி இந்த ஊர், இங்கே இருக்கிற ஊர். இந்த இப்போ தான் சொன்னேன் நான் அந்த வீடியோவில், இந்த இதுலேயே ஆட்டோக்காரன் எண்பதில் போனால் பைக்காரன் எவ்வளோ ஸ்பீடில் போகணும். இதுக்கு உதாரணம் தான் இது, பார்த்துக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்ச துண்டுகளை இந்த பாலத்தால் கூட வர இயலாது, அவ்வளோ தண்ணி ஓடுனது ஃபுல்லாக மட்டம் மட்டம். நீங்கள் அங்கேருந்து பார்த்துருப்பீங்க அவ்வளோ உயரத்துக்கு தண்ணி வந்துட்டு. நல்ல காலம் தலைவர்களாக நிற்காங்க, ஃபைன் அடிக்கிறது ரெடியா. ஐயோ ஐயோ, இப்போல்லாம் ஆட்டோக்கு சோடிச்சிட்டு போனால் கூட ஃபைனா, நோட் பண்ணிக்கொள்ளுங்க சரியா. பிறகு கேட்கக்கூடா பிறகு. இங்கே இந்தியாவில் ப இந்தியாவில் பஸ்ஸில் தூங்குற மாதிரியே தூக்கிட்டு போகிறானுங்க அங்கே வர்றா. இதெல்லாம் நம்ம இந்தியாவில் அந்த படத்தில் வழியை தான் பார்த்துருப்போம். பஸ்ஸில் தூங்கி தூங்கிட்டு நிறைய பேர் போவாங்க. கூடுதலாக இலங்கையில் பார்க்குற வித குறைவு. காட்டுறேன் பாருங்க, ஒரு சேஃப்டி இல்லாத ஆக்கள் மாதிரி ஆக்கள். கிட்டத்தட்ட இந்த பஸ்காரன் எத்தனை ஸ்பீடில் போகிறான்னு பாருங்களா. நான் அந்த அறுபத்தஞ்சில் போகிறேன், அப்போ அவர் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ஸ்பீடில் போவான். வகுப்புக்கு போகிற பொடியன்னு நினைக்கிறேன் ஆக்கள். பேக்கும் கையுமா தொங்கிட்டு திருறாங்க. ஏன் தொங்குறானுகள்
ஒரே தொங்க போகுது.
அதான் தெரில, ஏன் தொங்குறானுன்னு தெரில. சும்மாரன் ஏன் தொங்குறானுகள்? ஏன் தான் ஆக்களை பார்த்து ஏன் தொங்குறானு இவனு இவனு ஜோசிப்பானே, ஏன் தொங்குறானுகள் சுவாமி, ஏன் தொங்குறானு, எதுக்கு தொங்குறானு, இல்லை தொங்கிட்டு போகிறானு மட்டுமே தெரியுது எங்கேயோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ நம்ம இதோட நம்ம முடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி பஸ்ஸில் தொங்குற வேலையில் விட்டுருங்க. உங்களை நம்பி உங்களை வீடுகள்லாம் இருக்குது, நீங்கள் திரும்பி வருவாங்கன்னு ஆசைப்படுவாங்க. சும்மா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதுக்கு தான் அந்த வீடியோ எடுத்துக்கேன். முன்னுக்கு போடுறோம் பாருங்கள். இப்படியெல்லாம் செஞ்சு தெரியாதுங்க. இல்லாட்டி ஒரு இளைஞர் ஒரு சிஸ்டம் ஒன்று கொண்டு வரணும். இப்படிலாம் டிரைவிங் வந்து இப்படி மோசம் ஓடினா சரி, ஒரு தொங்கிட்டு வரேன் சரி, அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்துட்டா டூ லேட்டாக நான் நான் புரிஞ்சிருக்கேன் போல்.
ப்ரோ வந்துட்டு ப்ரோ வந்துட்டு
அப்லோட் பண்ணுவேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அங்கே ஒருத்தன் காரை போட்டு விட்டான் ரோடு ரெண்டாவது யாரா இவனுங்கெல்லாம். அது அப்படி திருப்பி அங்கே அப்படி திருப்பி டூ பாயிண்ட் ஃபைவ்ல போகிறாங்க. யாரா நீங்கள் எங்கேருந்துடா வாரீங்க?
வந்த இடத்துல வெட்டு.
ஆண்டாவா என்னத்தை கதைக்கிற முடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காரை டக்குன்னு நடுவில் போட்டு ஒரு கிறுக்கு ஏதோ அந்த பெரிய விஐபி விஐபி கூட செய்ய மாட்டாங்க. செஞ்சால் கூட எல்லாருமே அது பொலியான வேலை, யாரும் செய்ய இல்லாது. என்னத்தை கதைக்கிற கதைக்க இல்லாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி. எனக்கு வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.